உறுப்பினர் காமராஜ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நன்னிலம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஆலங்குடி குருஸ்தலம் அமைந்துள்ள பகுதிக்கு சுற்றுலாத்துறையின் மூலம் 5,48,16,280 ரூபாய் அதை மேம்படுத்துவதற்காக நிதி ஒதுக்கீடு செய்வதாக குறிப்பிட்டீர்கள். இந்த குருஸ்தலம் நீங்கள் சொன்னதைப் போல ஒரு பரிகார ஸ்தலம். நாளுக்கு நாள் கூட்டம் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. வியாழக்கிழமைகளில் அதிகமான கூட்டம். அதே போல குரு பயிற்சியின் போது ஊரே கூட்டமாக இருக்கும். அங்கே ஆபத்சகாயேஸ்வரர் இறைவனாகவும் ஏலவார் குழலி தாய் இறைவியாகவும் விநாயகர் கலங்காமற் காத்த விநாயகராகவும் அங்கே வீற்றிருக்கிறார்கள். இந்த தலத்திலே தான் குரு பார்த்தால் கோடி நன்மை என்கிற குரு பகவானும் வீற்றிருக்கிறார். எனவே இதனை உடனடியாக நிறைவேற்றி தருவ நடவடிக்கை எடுப்பதோடு ஆலங்குடியை உள்ளடக்கிய ஒரே நாளில் 5 காலங்களிலும் தரிசனம் செய்தால் அவர்களுக்கு இறைவனின் பாதகமலத்தை அடையலாம் என சமயக்குறவர்கள் சொல்லியிருக்கிற பஞ்ச ஆரண்ய ஸ்தலங்களான திருக்கருகாவூர், அவளியநல்லூர், ஹரித்வாரமங்கலம், ஆலங்குடி, திருக்களம்பூர் இவைகளை உள்ளடக்கி அந்த பணிகளை விரிவுபடுத்த முடியுமா என மாண்புமிகு அமைச்சர் அவர்களை மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சுருக்கமா கேள்வி கேளுங்க.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, அவருடைய மாவட்டத்திலே திருவாரூரிலே தியாகராஜ சாமி திருக்கோயில், அதே போல எண்கண் ஊரிலே சுப்பிரமணிய சாமி திருக்கோயில், இப்படி ஏறத்தாழ ஒரு 12-13 திருத்தலங்கள் அங்கே இருக்கிறது.
சுருக்கமான கேள்வி, சுருக்கமான பதில் தான்.
இந்த திருத்தலங்களுக்கு தேவைக்கேற்ப சூழ்நிலைக்கேற்ப நிதிநிலை இடம் தருமானால் அதற்கான பணிகளை நிறைவேற்றித்தர அரசு ஆவண செய்யும் என்பதை இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்னொரு கேள்வி இருக்குல்ல? மாண்புமிகு உறுப்பினர் காமராஜ்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, தென்னிந்தியாவிலேயே மிகப்பெரிய அலையாத்தி காடுகளை கொண்ட முத்துப்பேட்டை லகுன் பகுதி, அதே போல உதயமார்த்தாண்டபுரம் பறவைகள் சரணாலயம், படுவூர் பறவைகள் சரணாலயம், மன்னார்குடி அர்ஜுனாநதி தெப்பக்குளம், திருவாரூர் கமலாலயம் தெப்பக்குளம் இவைகளெல்லாம் மேம்படுத்துவதற்கு நிதி ஒதுக்கி நாடு முழுவதும் இருக்கிற சுற்றுலா பயணிகள் அங்கு வந்து செல்வதற்கான நடவடிக்கைகளை சுற்றுலாத்துறை மேற்கொள்ளுமா என்பதனை தங்கள் வாயிலாக அமைச்சர் அவர்களை கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, முத்துப்பேட்டை அலையாத்தி காடுகள் முத்துப்பேட்டை திருவாரூரிலிருந்து சுமார் 57 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கிறது. பிச்சாவரம் அலையாத்து காடுகளை விட 10 மடங்கு பெரிய அளவிலானது இந்த அலையாத்தி காடு. 2 மணி நேரம் படகு போக்குவரத்து செய்யலாம் என்கிற தோராயமாக 6803 ஹெக்டேர் பரப்பளவை கொண்டது. எனவே இந்த முத்துப்பேட்டையை பொறுத்தவரை வனத்துறையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. வனத்துறை அனுமதி தந்தால் அதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். அதே போல வடுவூர் பற்றியும் குறிப்பிட்டிருக்கிறார்கள், பல்வேறு ஊர்களை குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது நிதிநிலைக்கு ஏற்ப எதிர்காலத்தில் வாய்ப்பு இருந்தால் அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்பதை மாண்புமிகு உறுப்பினர் அவர்களுக்கு பேரவைத் தலைவர் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் ஆ. வெங்கடேசன்.
மதுரை மாவட்டம் சோழவந்தான் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வாடிப்பட்டி வட்டம் குட்லாடம்பட்டி நீர்வீழ்ச்சி கடந்த நிதிநிலை அறிக்கையில் அறிவிக்கப்பட்டு வனத்துறைக்கு டிபிஆர் தயார் பண்ண அனுப்பப்பட்டுள்ளது என்று தெரிவிக்கப்பட்டது. இன்று வரை அந்த பணி தொடங்கப்படவில்லை. அது எப்போது ஆரம்பிக்கப்படும் என்று மாண்புமிகு சட்டப்பேரவை தலைவர் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மதுரை மாவட்டம் குட்லாடம்பட்டி பகுதியிலே சுற்றுலாத்துறையை சுற்றுலா தலத்தை மேம்படுத்துவதற்காக கடந்த ஆண்டு அறிவிக்கப்பட்ட அந்த அறிவிப்பு, அதற்கான பணிகள் தொடங்குவதற்கான ஆயத்த பணிகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆண்டு அதற்கான பணிகள் தொடங்கப்படும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பால் மனோஜ் பாண்டியன்.
என்னுடைய தொகுதியில் உள்ள பொட்டல்புதூர் என்ற